Manifestation, law of attraction உங்களுக்கும் கண்டிப்பாக வேலை செய்யும். நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் நிறைய ட்ரை பண்ணிட்டேன், வருஷக்கணக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி இதை சரியான முறைப்படி நீங்கள் கற்றுக்கிட்டு கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது அந்த விஷயங்கள் எல்லாம் வேலை செய்யுது. நீங்கள் யூடியூப்பில் பார்த்து ஜஸ்ட் டெம்ப்ரரியாக ஒரு விஷயத்துக்காக ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. உண்மையாக அதே விஷயத்தை முன்னாடி என்ன பண்ணணும், பின்னாடி பண்ணணும், கரெக்டாக அந்த டெக்னிக்காக தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணும்பொழுது அது வேலை செய்யுது. அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு ப்ராசஸ் இருக்குது. என்னென்னா, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எமோஷன்ஸை நீங்கள் பிரேக் அவுட் பண்ணாமல் நீங்கள் எந்த law of attraction and manifestation visualisation பண்ணாலும் அது வேலை செய்யாது. Because அந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ் அண்ட் உள்ளே இருக்க பேக்கப் உங்களை ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து இழுத்து விட்டுடும். நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் உங்களே நீங்கள் ஏமாற்றிக்க முடியாது. ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்கீங்க. இப்போ நான் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்ட்டு நான் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் உங்களே ஏமாத்துகிற ஒரு வேலை. உள்ளே இருக்கிற அந்த பேக்கேஜ் எல்லாத்தையும் நீங்கள் ரிமூவ் பண்ணாமல் நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் அதுக்குள்ளே தான் அந்த பேக்கப் எல்லாம் போகும். ஸோ அந்த ராங் ரூட்டில் உங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், உண்மையிலேயே உங்கள் லைஃப்பில் நீங்கள் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸை வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும், லா ஆஃப் அட்ராக்ஷனை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், எதர் விசுவலைசேஷன் இன்னும் பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகணும், உங்களோட கோல் நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் உங்களோட பேக்கப்பை கிளியர் அவுட் பண்ணணும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய past datas as well as limiting பிலீஃப்ஸை வந்து பக்காவாக நீங்கள் கிளியர் அவுட் பண்ணாமல் அதை பண்ண முடியாது. உண்மையிலே உங்களுக்குள்ளே இருக்கிற பேக்கப்பை கிளியர் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா? பெஸ்ட் ஆப்ஷன் இதுதாங்க. எனக்கு தெரிஞ்ச ஹோம் ஆஃப் அப்பாயின்மெண்ட்டில் அந்த விஷயம் ரொம்ப பர்ஃபெக்டாக நடந்துகிட்ருக்கு. நீங்களே அதிசயிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்களே வந்து அதை வந்து ரொம்ப ஷாக்கிங்காக ஃபீல் பண்ணுவீங்க, மறந்து போயிடும். சம் சம் விஷயங்கள் நம்மளோட கிளைண்ட் சொல்கிறாங்க, மேம் நான் நினைவுபடுத்தி பார்த்தா கூட எனக்கு வரல அப்படின்றாங்க. ஒரு ரொம்ப பகையாக ரொம்ப ஒரு ஃபைட் மோடில் இருந்த ஒரு பர்சனாலிட்டி ரொம்ப கைண்ட் அண்ட் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப காலம் ஆறாத ஒரு ரணமாக இருந்த பல விஷயங்கள் எனக்கு ஒன்றுமே இல்லைன்ற மாதிரியான மைண்ட் செட்டப்பில் அவங்க போயிருக்காங்க. எனக்கு அருமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க நினச்ச மாதிரியான அந்த ப்ராசஸ் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக அவங்களால பண்ண முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கன்சிஸ்டன்சி இல்லாமல் இன்கன்சிஸ்டன்சியில் ரொம்ப நாள் ட்ராவல் பண்ண ஒரு பர்சன்ஸ் இன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப சிறப்பாக என்னால் பண்ண முடியுது, இதுதான் என்னை பிளாக் பண்ணுது அப்படின்றத நான் என்னால் ரியலைஸ் பண்ண முடியுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த விஷயம் தேவை இருக்கலாம். நீங்களும் கூட இந்த ப்ராசஸில் இருக்கலாம். Manifestation and visualisation, law of attraction மூலமாக உங்களோட கோல் அண்ட் டிசைர் நோக்கி நீங்கள் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த ட்ராவலை நீங்கள் இருக்கலாம். அதில் போக முடியாமல் நீங்கள் வந்து ஸ்ட்ரக்காகி நிற்கிறீங்க, இல்லை பிரச்சனை இருக்கீங்க, இல்லை உங்களால் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்தை பண்ண முடியலன்ற பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதோட ரீசன் இதுதான். ஸோ உள்ளே இருக்க அந்த பேக்கப் தான் உண்மையான ரீசன். ஸோ உண்மையான ரீசனை விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதேதோ காரணம், எனக்கு வந்து இன்றைக்கி டைம் இல்லை, இன்றைக்கி வீட்டில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துட்டு, இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டு, ஆக்சுவலி உண்மையான ரீசன் அதுவே இல்லை. உங்களுக்குள்ளே இருக்கிற பேக்கப் அதை கிளியர் அவுட் பண்ணணுங்க, கண்டிப்பாக கிளியர் அவுட் பண்ணணும். ஸோ அது இங்கே ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. உங்களுக்குள்ளே இருக்கிற பேக்கப்பையும் நீங்கள் கிளியர் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அனுப்புவாங்க. லைஃப்பை ரொம்ப சுலபமாக எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாதீங்க. எல்லாருமே ஏதோ ஒரு பிரச்சனையோடு தான் ட்ராவல் பண்ணுறாங்க. அதை கரெக்டாக அந்த விஷயத்தை வந்து சார்ட் அவுட் பண்ண தெரியாமல் சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக மாற்றிடுறாங்க. நீங்களும் அந்த கேட்டகரிக்குள்ளே போயிடாதீங்க. உங்களுக்கு இப்போ பிரச்சனை சின்னதாக இருக்கும் பொழுதே என்ன பண்ணிடலாம், அதை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம சார்ட் அவுட் பண்ணிடலாம். அதை நீங்கள் நீங்களாக இதை ஒன்று ட்ரை பண்ணுறான்னு பண்ணி சரியான மெத்தட் இல்லாமல் ராங் ரூட்டில் போய் அது ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாற்றி உங்களே நீங்கள் பிரச்சனைக்குரிய ஒரு நபராக மாற்றிடாதீங்க. அதுக்கு ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப பெருசானதுக்கப்புறமா சார்ட் அவுட் பண்ணுறது ரொம்ப டஃப். ஒரு சின்னதாக இருக்கும்போதே என்ன பண்ணிடலாம், அதை நம்ம வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டு நல்ல ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிடலாம். டைம் வேஸ்ட் பண்ணி மணி வேஸ்ட் பண்ணி எங்கெங்கேயோ போய் எதேதோ பண்ணி ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணதுக்கப்புறமா இங்கே வரீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்காக காம்ப்ளிகேட் பண்ணிடுறாங்க. அவங்களா ஏதோ ட்ரை பண்ணுறேன், அவங்களுக்கு கிடைச்ச suggestion as well as advice and YouTube சஜ YouTube பார்த்து அது மூலமாக கிடைச்ச விஷயங்கள் இதெல்லாம் எல்லாம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவங்க மைண்ட் வந்து ரொம்ப ராங்கில் போயிடுது. ஒன்றுமே நடக்கலைன்ற அந்த ஒரு மைண்டில் வந்து என்ன ஆயிடுறாங்கன்னா ரொம்ப லோ மைண்ட் செட்டை போயிடுறாங்க. அவங்க வெளியே எடுத்துகிட்டு வர்றதே, அவங்கள அந்த நார்மல் ஜீரோக்கு கொண்டு வரதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறமா அவங்கள அப்கிரேட் ஆக்கணும். அதாவது ரொம்ப மைனஸ்குள்ளே போயிடுறாங்க. அங்கேருந்து முதல்ல நார்மல் கண்டிஷன் கொண்டு வந்து அதுக்கப்புறமா அவங்கள அடுத்த லெவல் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குல்ல, இங்கேயே சார்ட் அவுட் பண்ணிடுங்கன்றேன். இன்னும் கூட நீங்கள் மோசமாக்க வேணாம் அப்படின்றேன். கிளியரா? ஸோ ஏதாவது இதை பற்றின டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.